ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்லவே இந்த திருச்செந்தூர் முருகன் காத்து கொண்டிருக்கிறேன். கேட்காமல் மட்டும் சென்று விடாதே தங்கமே. ஆம் தங்கமே, உன் முருகனின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் அருளை பெறப்போகிறாய். இந்த காலை வேளையில் நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் வீட்டில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. புதிய நேரம், புதிய நாள் உன்னை நெருங்கி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறது. எந்த சூழலிலும் பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. அதிக வழிகளை கண்ட உன் உள்ளம் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். உனக்கு வலிக்கும் வரை மற்றவர்களின் வலி என்பது உனக்கு ஒரு தகவல் மட்டும்தான். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ்ந்துவிடு என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல தங்கமே, சலிக்காமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. என் தங்கமே, போராட்டம் ஒன்றேதான் நிரந்தரம். வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். வாழ்க்கையில் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். நீதான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோ. நீ உணர்ந்து விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையை அழகுபடுத்தும். மற்றவருக்கு பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை தங்கமே, மற்றவருக்கு பயன்படும்படி வாழ்வதுதான் வாழ்க்கை. துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோ. இருக்கும் வரை கொடுத்து வாழ். ஏன்னா உன்னை சுற்றி உள்ள உறவு கெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ என் பிள்ளை, முருகனின் பிள்ளை, தங்கப்பிள்ளை, கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் தொலைக்காத ஒன்றை, நீ தொலைக்காத ஒன்றை உன் மனம் தேடிக்கொண்டே இருக்கிறது. என்னவென்று கேட்கிறாயா? நிம்மதிதான் தங்கமே. உன் மனமானது தேடிக்கொண்டே இருக்குது. உன் வாழ்க்கைக்கே மற்றவர்களின் மூளையை எஜமானாக்கி விடாதே. இதுதான் இறுதி பக்கம் என்று கூற முடியாத ஒரு புது புதிர் புத்தம் புதிய புதிர் புத்தகம்தான் உன்னுடைய வாழ்க்கை. இந்த நிகழ்காலமே உன் எதிர்காலத்தை மாற்றும். சக்தி முடிந்ததை எண்ணி வரும் காலத்தை வீணாக்காதே. இந்த நிகழ்காலமே உன் எதிர்காலத்தை மாற்றும் சக்தி. செல்வமே, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைத்தாததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. உனக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பதுதான் நல்லது. இந்த முருகன் சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த முருகனின் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. அடுத்தவர்களை பார்த்து என் பிள்ளை பொறாமைப்படக்கூடாது. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யக்கூடாது. நல்லது மட்டும் செய்யணும். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை நிச்சயமாக காப்பேன். உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் தங்கமே.
உனது இரக்கம் உள்ள குணம் என்னை ஈர்த்து விட்டது. மற்றவர்களுக்கு எப்படி உதவி கொண்டிருக்கிறாய், அந்த மனப்பான்மை எனக்கு மிகவும் பிடித்துவிட்டு உனக்காக ஓடோடி வந்தேன் தங்கமே. நீ வாழும் வாழ்க்கையில் அது உன் பாதை மட்டும்தான், உனக்கான பாதை மட்டும்தான். உன்னோடு பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையில் மனிதனுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான். குணத்தையே மாற்றும் வலிமை படைத்தது. இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று எண்ணாதே, அனைத்தும் மாறும். தங்கமே, பழைய நினைவுகள் பயனில்லாதது, நாளைய நினைவுகளோ கேள்விக்குறியானது. என்று மட்டுமே நிஜம், நடப்பது மட்டுமே நிஜம், என்று மட்டும் நடப்பது மட்டும்தான் நிஜம். வாழ்க்கையை ரசித்து ரசித்து கடந்திடு. ஒவ்வொரு நாளையும் ரசித்து கடந்துவிடு. கடனுக்கென்று வாழக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் என் பிள்ளையான நீ கஷ்டங்கள் வரும்போது கலங்கி நிற்கக்கூடாது. நான் கஷ்டத்தை தருவேன், அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணர்த்தத்தான். உன்னால் அனைத்தையும் என் துணையோடு நிச்சயமாக கடந்து போக முடியும். எப்போதுமே உனக்காக நல்ல வழி காத்து கொண்டிருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான உதவியை இன்று ஒருவர் மூலம் நான் அனுப்பியுள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை அதனால் உடனடியாக கிடைத்துவிடும். பின்னென்ன தங்கமே, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிதான் நீ. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் இது. வெகு விரைவில், கூடிய விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தரப்போகிறேன். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு, பொய்யாவதில்லை எப்போதும் என்றும். எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம். அதற்காகத்தானே உன் முருகன் உன்னை இப்போது தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி உன்னை தயார்படுத்தும் வேலையில்தான் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி மட்டும் வா, மற்றவர்களை திருச்செந்தூர் முருகன் பார்த்து கொள்வேன் என்று நம்பு. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நீ மனதளவில் கூட நினைக்கக்கூடாது. நீ எங்கே இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும், என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டம் என்று நிறைய உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டம். உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்றி உன்னை சீரும் சிறப்புமாக இந்த திருச்செந்தூர் முருகன் வாழ வைக்கப் போகிறேன். நீ என் செல்ல பிள்ளை.
இந்த முருகனை நம்பி இருக்கும் அன்பு குழந்தை நீ. இந்த முருகனை நம்பினோரை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பேன். என்னை முழு மனதோடு நம்புகிறாய் என்று எனக்கு தெரியும். என் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். அம்மா என்ற வார்த்தை கூட அடுத்த வார்த்தையாக இருக்கிறது. முருகா என்ற வார்த்தை தான் உன் நாவில் வந்து கொண்டே இருக்கிறது. பின் எப்படி என் பிள்ளைக்கு நான் செய்யாமல் இருப்பேன்? என் பிள்ளைக்கு நான் பார்த்து பார்த்து செய்ய காத்து கொண்டு இருக்கிறேன் தங்கமே. அனைத்தும் விரைவில் சுகமாகிவிடும். உனக்கு வழிகளை மறக்க புது வழிகள் நிறைய உண்டு. புது வழிகளை கண்டுபிடித்து விடு. உன் வாழ்க்கை அழகாகும். ஒன்று தெரியுமா? விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் எப்போதும் விழிக்க மாட்டான். தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எப்போதும் தோற்க மாட்டான். நீ என் பிள்ளை, தன்னம்பிக்கையோடு இரு, தோற்கவே மாட்டாய். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இரு. உன் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நீ பேசும் வார்த்தைகளும் புரியாது. அதனால் சொல சொலவென்று பேசிக்கொண்டே இருக்காதே, வேண்டாம். அளவோடு வச்சிக்கோ, அளவோடு பழகிக்கோ, அளவோடு பேசிக்கோ. வழிகளை மறக்க வழி கிடைத்தால் விழி திறந்து அந்த வழியில் சென்றுவிடு. வழிகளால் என்றும் உன் வாழ்க்கை இனிக்காது தங்கமே. சிரிக்கும் போது வாழ்க்கையை வாழ முடியுமானால் அழும்போது மட்டும்தான் வாழ்க்கையை உன்னால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். உன் முருகன் சரியாக சொல்கிறேன் தானே? கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கோ, எச்சரிக்கையாக இரு, கவனமாக இரு. இன்றைய நாள் நிச்சயம் நல்ல நாள் நாளான் என்று யோசிக்காதே. நல்ல நாள் என்று நம்பி என்னுடைய ஆசீர்வாதத்தோடு தொடங்கு. உனக்கு நல்லது மட்டும் நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.